பொங்கல் புடவை சிறுகதை. ஆசிரியர் பத்மாவதி அவர்கள். பசுபதி படுகோழை. அவன் எப்படி மாப்பிள்ளையானான் என்பது எல்லோருக்கும் பரம ஆச்சரியம். ஒரு மாப்பிள்ளைக்கு வேண்டிய குணநலன்கள் ஒன்றும் அவனிடமில்லை. கல்யாணத்தின் போது அவன் தலை நிமிர்ந்து யாரையும் பார்க்கவே இல்லை. கல்யாண போட்டோ எடுக்கும்போது கூட அவன் முகம் குனிந்தே இருப்பதை கவனித்த அவன் மனைவி கனகா, கொஞ்சம் நிமிர்ந்துதான் பாருங்களேன் என்று குரல் கொடுக்கும்படி ஆயிற்று என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். கல்யாணமாகி இரு மாதத்தில் பொங்கல் வந்தது. பொங்கல் பண்டிகையை தங்களுடனேயே கொண்டாட வரவேண்டும் என்று மாமனாரிடமிருந்து பசுபதிக்கு அழைப்பு வந்தது. புதிதாக மணமான அவன் நண்பர்கள் தங்கள் மனைவிமார்களுக்கு புடவை வாங்க கடைக்கு போன போது பசுபதியையும் இழுத்து கொண்டு போய் ஒரு புடவை வாங்கும்படி செய்துவிட்டார்கள். புடவைகளை பார்த்ததும் பசுபதி பெண்களை பார்த்தது போல கூச்சப்பட்டு கொண்டு தலை குனிந்து கொண்டதை பார்த்த கடைக்காரர் தாமே ஒரு புடவையை தேர்ந்து எடுத்து அவன் தலையிலே கட்டி அனுப்பினார். அதை கொண்டு போய் மறைவாக பெட்டியில் வைக்கும் வரையில் பசுபதி பட்ட பாடு அப்பப்பா! ஊரில் உள்ள ஜனங்கள் எல்லோரும் தன்னையே விழித்து பார்ப்பது போல ஒரு பொம்மை ஏற்பட்டு நடுநடுங்கி போய்விட்டான். அடுத்த நாள் ரயிலில் கனகத்தின் ஊருக்கு போகும் பொழுது அருகில் அமர்ந்து இருந்தவர், ஏன் சார் இந்த என்று ஆரம்பிக்கும் முன் பசுபதி அவருக்கு எப்படி நான் புடவை வாங்கியது தெரிந்தது என்று கலங்கி பரிதாபமாக இடைமறித்த, புடவை கடையில் தான் வாங்கினேன் என்று சொன்னான். அவர் அவனை ஆச்சரியத்துடன் விழித்து பார்த்துவிட்டு, புஸ்தகம் கூட ஜவுளி கடையில் விற்கிறானா என்று முணுமுணுத்ததும் தான் அவர் தன் கையில் இருந்த புஸ்தகத்தை பற்றி கேட்கிறார், பையில் இருக்கும் புடவையை பற்றி கேட்கவில்லை என்று அவனுக்கு புரிந்தது. சிறிது நிம்மதியாக மூச்சு வந்தது. ரயிலடிக்கு வந்திருந்த மச்சினன் பயல் ரமணன், அத்தான் எனக்கு என்ன வாங்கி கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டுக்கொண்டே பெட்டியை கையில் தூக்கி கொண்ட பொழுது அவனுக்கு எக்ஸ்ரே கண்கள் இருப்பதாகவும் அவன் பெட்டியில் இருக்கும் புடவையை பார்த்து விட்டதாகவும் எண்ணிக்கொண்ட பசுபதி, உனக்கு சட்டைக்கு பட்டு துணி வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவசரமாக சொல்லி முடித்தான். ரமணன் குதித்து சந்தோஷப்பட்ட பொழுது, நாம் ஏன் இப்படி சொன்னோம் என்று பசுபதியின் மனம் ஏங்கியது. குற்ற உணர்வுடன் மாமனார் வீட்டில் நுழைந்த பசுபதிக்கு கனகம் கண்ணில் படாதது சிறிது நிம்மதியாக இருந்தது. மாமனார் மாமியார் உபச்சாரத்துக்கு பிறகு குளிக்க எண்ணி பெட்டியை திறந்த பொழுது மேலாக இருந்த புடவை நழுவி கீழே விழுந்தது. அந்த சமயத்தில் உள்ளே நுழைந்த மாமனார் குனிந்து அதை கையிலே எடுத்த பொழுது மிரள மிரள விழித்தான் பசுபதி. பிறகு அசட்டு சிரிப்புடன், ஹிஹிஹி, உங்களுக்கு லுங்கியாக கட்டிக்கொள்ள இருக்கட்டும் என்ற தீர்மானத்துடன் தான் இதை தேர்ந்து எடுத்து வாங்கினேன் என்று சொல்லி முடித்தான். மாமனார் ஒரு கணம் கட்டம் போட்ட அந்த புடவையை திருப்பி திருப்பி பார்த்தார். பிறகு ஒன்றும் பேசாமல் அதை வைத்துவிட்டு வெளியேறினார். தாம் ஏதாவது தப்பாக சொல்லிவிட்டோமோ என்று பசுபதி மருண்டு புடவையை கையில் எடுத்த சமயம் நாணி கோணி கொண்டு மாமியார் காப்பியுடன் உள்ளே நுழைந்து அதை மேஜையின் மேல் வைத்தாள். அவள் கண்கள் புடவை மேல் தாவுவதை கவனித்த மாப்பிள்ளை பசுபதி பதை பதைத்தான். திரும்பவும் ஓர் அசட்டு சிரிப்புடன், உங்களுக்கு இரண்டு ரவிக்கைகளுக்கு துணி வாங்கினேன் என்று அவசரமாக சொல்லி முடித்தான். ஒரு புடவை துணியில் தனக்கு இரண்டு ஜாக்கெட்டுகள் தான் தைக்க முடியும் என்ற உண்மை எப்படி மாப்பிள்ளைக்கு தெரிந்தது என்பது போல மாமியார் ஒரு நிமிடம் தடுமாறிவிட்டு புடவை தலைப்பை இழுத்து மூடிக்கொண்டு விடுவிடுவென்று உள்ளே சென்று மறைந்து விட்டாள். அத்தான் அத்தான் என்று கூறிக்கொண்டே மச்சினி பங்கஜா உள்ளே குதித்து கொண்டு வந்தாள். யாருக்கு இது என்று புடவையை கையில் எடுத்து கேட்கவும் பசுபதி கதிகலங்கி போய்விட்டான். தான் கனகத்துக்கு வாங்கியிருப்பது தெரிந்துவிட்டது என்ற படபடப்பில், எல்லாம் உனக்குத்தான் பங்கஜா, பாவாடை சட்டை தைக்க என்று திக்கி திக்கி சொல்லி முடித்தான். அந்த சமயம் பார்த்து அவர்கள் வீட்டு குச்சு நாய் உள்ளே குதித்து வந்து பசுபதி மேல் தொத்திற்று. பசுபதி உடனே குழம்பி விட்டான். அது தனக்கு என்ன வாங்கி வந்திருக்கிறாய் என்று கேட்கிறதோ என்று. அந்த புடவையை கிழித்து நாய்க்குட்டிக்கு எத்தனை சட்டை தைக்கலாம் என்று அவன் கணக்கு போட்ட பொழுது நல்ல வேளையாக மச்சினி பங்கஜா அதை துரத்தி கொண்டு வெளியில் ஓடிவிட்டாள். அப்பாடி, நாய்க்கு தப்பினேன் என்று பசுபதி பெருமூச்சு விட்டான். தன் கோழைத்தனத்தை எண்ணி எண்ணி அவனுக்கே ஆத்திரம் வந்தது. ஊரிலிருக்கும் தன் நண்பர்கள் வெளிப்படையாக தங்கள் மனைவிமார்களுக்கென்று புடவை வாங்கும் பொழுது தான் மட்டும் இப்படி இருப்பானேன் என்று எண்ணியவனுக்கு அந்த புடவையை பார்க்க பார்க்க பற்றி கொண்டு வந்தது. எல்லாம் இந்த புடவையினால் தானே இவ்வளவு கஷ்டம் என்று நொந்து கொண்ட பொழுது, மாப்பிள்ளை ஐயா என்று குரல் கேட்டு தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்து நின்றான் பசுபதி. கனகத்தின் வீட்டு வேலைக்காரி மங்கம்மா கையிலே துடப்பத்துடன் பல்லை இழித்து கொண்டு வந்து நின்றாள். மங்கம்மா பெரிய வாயாடி, சண்டைக்காரி என்று கேள்விப்பட்டு இருந்ததால் மாப்பிள்ளை ஐயாவுக்கு தெரியாததா பொங்கலுக்கு நம்மை கவனிச்சுக்கணும் என்று மங்கம்மா தலையை துடப்பக்கட்டையால் சொரிந்து கொண்ட பொழுது கையில் வைத்திருந்த புடவையை சட்டென்று அவள் கைகளில் தூக்கி போட்டுவிட்டான் பசுபதி. மிரள மிரள விழித்து கொண்டு, உனக்குத்தான் வாங்கி வந்தேன் என்று அவன் நா குளறிய பொழுது பயம் என்பதையே அறியாத மங்கம்மா ஒரு கணம் நடுநடுங்கி தன்னுடைய ஆயுதமான துடப்பத்தை நழுவ விட்டுவிட்டு பதில் பேசாமல் புடவையுடன் மறைந்து விட்டாள். கொஞ்சமும் எதிர்பாராத விதமாக நடந்துவிட்ட நிகழ்ச்சியினால் பசுபதி அதிர்ந்து போய்விட்டான்.
இப்படி நடக்கும் என்று முன்கூட்டியே தெரிந்திருந்தால் அவன் அந்த புடவையை வாங்கி வந்திருக்கவே மாட்டான். தன்னை புடவை கடைக்கு அழைத்துச் சென்று கனகத்துக்கு ஒரு புடவை வாங்கும்படி செய்த தன் நண்பர்களை எல்லாம் மனதார திட்டி தீர்த்தான். ஆனால் என்ன பயன்? அவனுடைய முட்டாள்தனத்தினால் விபரீதம் விளைந்துவிட்டதே. பசுபதிக்கு தன் செய்கையை எண்ணி பார்த்த பொழுது உடம்பெல்லாம் குளிர் ஜுரம் வந்தது போல நடுநடுங்கியத. கேவலம் தன் கோழைத்தனத்தினால் ரூபாய் இருநூறு கொடுத்து கனகத்துக்காக வாங்கிய புடவையை வேலைக்காரி மங்கம்மா கையிலா தூக்கி கொடுத்தோம் என்று எண்ணிய பொழுது அவமானத்தினால் அவன் உடம்பு படபடத்தது. இனிமேல் கனகத்தின் முகத்தில் எப்படி விழிப்பது? அறைக்கு வெளியில் கசமுசவென்ற பேச்சு ஒலிகள் கேட்டது. தலை சுற்ற அருகிலிருந்த கட்டிலில் கண்ணை மூடிக்கொண்டு தொப்பென்று அமர்ந்தான். அடுத்த வினாடி அவன் கண் முன்னால் சினிமா காட்சி ஒன்று தெரிந்தது. சட்டை துணிக்காக மச்சுனன் கையை நீட்டுகிறான். அப்பொழுது அவசரமாக நுழைந்த மாமனார், எங்கே என் பட்டுலுங்கி என்று கேட்கிறார். மாமியாரோ நாணி கோணிக்கொண்டு தையல்காரன் சகிதம் உள்ளே நுழைந்து ரவிக்கைக்கு அளவு எடுக்க அழைத்து வந்தேன் என்று சொல்லும் சமயம் பங்கஜா ஓடி வந்து, எனக்கு பாவாடை சட்டைக்குத்தான் பட்டு துணி என்று சொல்லுகிறாள். வள் வள் என்ற சத்தத்துடன் நாய் ஓடி வந்து புடவையை கவ்வுகிறது. ஹஹஹஹா என்ற பயங்கர சிரிப்புடன் தன் காவி பற்களை காட்டியபடி மங்கம்மா ஓடி வந்தாள். நாயிடமிருந்து இது எனக்கு கொடுத்தது என்று கூறி புடவையை பிடுங்கிக் கொள்கிறாள். பசுபதி தன் கற்பனை சினிமாவுக்கு அவசரமாக திரை போட்டுவிட்டு பதறிக்கொண்டு கட்டிலிலிருந்து எழுந்தான். இனிமேல் ஒரு நிமிடம் கூட இங்கே இருக்க முடியாது. எல்லோரும் கும்பலாக இங்கு வரும் முன்னால் இங்கே இருந்து யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் கிளம்பிவிட வேண்டியதுதான் என்று எண்ணி அவசர அவசரமாக பெட்டியினுள் துணிமணிகளை அடைத்தான். பின்னால் வளையோசை கேட்டது. சப்த நாடியும் ஒடுங்க தலையை திருப்ப தைரியமே இன்றி திகைத்து நின்றான் பசுபதி. அடுத்த நிமிடம் விசும்பல் ஒலி தொடர்ந்தது. தர்ம சங்கடத்துடன் திரும்பி பார்த்தான் பசுபதி. அவன் விழிகள் பதுங்கின. பயத்தில் பற்கள் கடகடவென்று அடித்து கொண்டன. கனகம் தன் கையில் அவன் வாங்கி கொண்டு வந்த புடவையை வைத்து கொண்டு விம்மி விம்மி அழுது கொண்டு இருந்தாள். வேலைக்காரி எல்லா விஷயங்களையும் சொல்லியிருப்பாள். பூமியே பிளந்து தன்னை விழுங்கிவிடாதா என்று பசுபதி துடிதுடித்தான். கனகம் நெருங்கி வந்தாள். கம்மிய குரலில், இதோ பாருங்கள், ஊரிலிருந்து நீங்கள் வந்து இவ்வளவு நேரமாகியும் நான் வந்து விசாரிக்காதது தப்புதான். நீங்கள் என் கையில் ஆசையாக புடவையை தர துடித்து கொண்டிருந்த பொழுது நான் வராமல் இருந்ததால் கோபமடைந்து அப்பா அம்மாவிடம் மறைமுகமாக இடித்து காட்டி பேசியதை அறிந்த பொழுதாவது நான் புரிந்து கொண்டு வந்திருக்க வேண்டும். வெட்கத்தினால் பேசாமல் இருந்துவிட்டேன்.
அதற்காக கோபித்து கொண்டு எனக்கு வாங்கி வந்த புடவையை மங்கம்மா கையிலே விட்டு எறிந்துவிட்டு ஊருக்கு புறப்படுவது நியாயமா? யாருக்கும் பயப்படாத மங்கம்மாவை மாப்பிள்ளை ஐயா படா கோபமா இருக்காரு என்று சொல்லி நடுநடுங்கி விட்டு புடவையை என்னிடம் கொடுத்த பொழுதுதான் எனக்கு நிலைமை புரிந்தது. என்னை மன்னித்து மன்னித்து விடுங்களேன். மேலே பேச முடியாமல் கனகம் தடுமாறவே பசுபதியால் பொறுக்க முடியவில்லை. தன் கோழைத்தனத்தினால் ஏற்பட்ட எல்லா சிக்கல்களையும் ஒரு நொடியில் தீர்த்து தன் ஆசையை நிறைவேற்றிய மங்கம்மாவை மனதிற்குள்ளாக வாழ்த்தினான். அன்பானவர்களே, பத்மாவதி அவர்கள் எழுதிய பொங்கல் புடவை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.